அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இனி ஒரு கூட்டத்தார்கள், அதே சஹீஹுல் புகாரில வருது, ஆயிரத்தி நானூத்தி அறுபதாவது ஹதீஸ். ஒரு கூட்டம் யார் ஜக்காத் கொடுக்கவில்லையோ, யார் ஜக்காத் கொடுக்கவில்லையோ, தங்களுடைய பொருட்களுக்கு இரண்டரை சதவீதம் கணக்கு பார்த்து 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 அல்லாஹ்வுடைய அந்த கணக்கை யார் நிறைவேற்றவில்லையோ, நாளைக்கு மறுமையிலே அவர்கள் கபரிலே இருந்து எழுந்தவுடன் உடனே அப்படி எந்திப்பான். உடனே ஒரு ஒட்டகம், இப்போ உள்ள ஒட்டகம் அல்ல, மலைகளை போன்ற அந்த ஒட்டகம் இருக்கும், அவனுடைய கழுத்திலே மிதித்து அவனை கீழே தள்ளும். அடுத்த ஆடு, அடுத்து மாடு, இப்படி ஐம்பதாயிரம் ஆண்டுகள் அவனை போன்று மிதித்துக் கொண்டே இருக்கும் அந்த ஒட்டகம், அந்த மாடுகள், அந்த ஆடுகள், அந்த மஹ்ஷரிலே நீங்கள் சேமித்த அந்த சொத்துகள், ஜகாத் கொடுக்காத அந்த சொத்துகள், அல்லாஹ்வுடைய பாதையிலே ஹக்கை நிறைவேற்றாதவர்கள். இன்றைக்கு பார்க்கிறோம், யா அல்லாஹ் ஐந்து பைசா பத்து பைசாவை மாத்தி வச்சுக்கிட்டு அதெல்லாம் அந்த ரமதான் மாசத்துல அப்படியே தங்களுடைய வீடுகள்ல, அதுவும் இன்னைக்கு நம்முடைய நாடுகளில் எல்லாம் அந்த ஒரு கீவை ஏற்படுத்தி வச்சுக்கிட்டு என்ன செய்யறது, பிச்சைக்காரர்களை கொடுக்கிற மாதிரி. இது ஜக்காத் அல்ல, இது முஸ்லிம்களை கேவலப்படுத்தக்கூடிய வழிமுறை. நாங்கள் எல்லாம் பணக்காரர்கள், நீங்கள் எல்லாம் பிச்சைக்காரர்கள், எங்களுடைய வீட்டிலே இப்படித்தான் அந்த ஒரு வேஷ்டியை ஒரு நூறு ரூபாயை வாங்கிட்டு போறதுக்கு காலையில இருந்து இரவு வரை நிற்க வேண்டும். அல்லாஹ் அக்பர். நீங்கள் அப்படிப்பட்ட பணக்காரர்களாக இருந்திருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஜக்காத்தை உங்களுடைய வேலையால், உன்னுடைய ஜக்காத்தை நீ எடுத்து கொண்டு போய் ஏழையினுடைய வீட்டை தட்டுவதை விட வேற என்ன உனக்கு வேலை? அல்லாஹ் என்ன சொன்னான்? ஜக்காத் யார் மீது கடமை? இன்னைக்கு பாக்குறோம், இன்னமும் பிச்சைக்கார மாதிரி இவங்க மாத்தி வச்சுக்கிடுவாங்களா, ஏழைகளை எல்லாம் கூப்பிடுவாங்களா, அந்த கியூல நிப்பாட்டி வச்சு கொடுப்பாங்களா? ஏன்னா யார் மீதாங்க ஜக்காத் கடமை? ஏழை மீதா பணக்கார மீதாங்க? அக்கீமுஸ்ஸலா ஆத்து ஸக்கா, அல்லாஹ் என்ன சொன்னா? தொழுங்கன்னு தான் சொன்னா. உங்களுடைய வேலையால தொழ சொல்லிட்டு நீங்க உட்கார்ந்துக்கிடுவீங்களா? வ ஆத்து ஸக்கா, ஜக்காத்தை நீ எடுத்து கொண்டு போய் கொடுக்கணும். பைத்துல் மால் இல்லாவிட்டால் உன்னுடைய ஜக்காத்தை எடுத்து கொண்டு போய் ஏழையினுடைய வீட்டை தட்டுவது உன்னுடைய கடமை. இன்றைக்கு பிச்சைக்கார மாதிரி நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அஞ்ச பத்த மாத்திக்கிட்டு ஒரு வேஷ்டி ஒரு சேலையை கொடுத்துட்டா ஏதோ நாங்கெல்லாம் சக்காத் கொடுத்த தர்ம பிரபு மாதிரி இன்றைக்கு சமூகத்திலே. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒவ்வொரு பொருளுக்கும் இரண்டரை சதவீதம் எவன் சக்காத் கொடுக்கவில்லையோ நாளைக்கு அந்த பொருட்கள் எல்லாம், இனியும் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இது ஒரு தண்டனை சக்காத் கொடுக்காதவனுக்கு. அதே சஹீஹுல் புகாரில வரக்கூடிய மற்றொரு செய்தி என்னவென்று சொன்னால், அந்த ஜக்காத் கொடுக்காத அந்த பொருட்களை எல்லாம் அல்லாஹ் ஒரு நச்சு பாம்பாக ஆக்கி விடுவான். பெரிய பாம்பு என்ன செய்யும்? பெரிய பாம்பாக அல்லாஹ் ஆக்கி அந்த மஹ்ஷரில் இருந்து வெளியே இற அந்த கபரில் இருந்து எழுந்தவுடன் அந்த பாம்பு அவனை சுத்தி கொள்ளும், சுத்தி கொண்டு கொத்தும். ஹாதா ஹாதா மாக்கனஸ்தும், நான் இதுதான், நீ சேமித்தது இதுதான், நீ சேமித்தது இதுதான் என்று அந்த பாம்பு இப்படி ஐம்பதாயிரம் வருடங்கள் அதே மஹ்ஷரிலே எல்லா நபர்களுக்கு முன்னால் அவனை கொத்தி கொண்டிருக்கும். இது ஒரு தண்டனை.